அகத்தியர் பதினாறு உக்கி போட சொல்லியிருக்காரு, நூறு தண்டம் செய்ய சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்து இது செஞ்சா என்ன ஆகும் விளைவு? வழி வந்து உடம்பு வழியா வெளியேற்றுறது. தானே தான் இவ்விதமாய் செய்து கொண்டு தன்மையில்லா விஷநீரை போக்காவிட்டால், இதை நீ பொய்யாட்ட ஊனேதான் உடம்பேறி ஊத்திருந்து மயிர் வெளுத்து. இதுக்கு ஆரம்பமே மயிர் வெளுத்துரும். என்னங்காரு இதே மாதிரிதான் செய்யாம விட்டா பூனை இது உடம்புலாம் மயிரெல்லாம் வெளுத்துரும். உடம்பேறி மயிர் வெளுத்து உழன்று தேகம் எழுந்திருக்க பழமும் கெட்டு, எந்த பழமும் கெட்டு போயிடும், எந்திக்கிறது கூட பழம் கெட்டு. விரசு கொண்டு நடப்பதற்கு மேவும் ஒட்டாது, விரசால் நடக்க முடியாது. உள்ள வேர்வை இருந்தா விரசு கொண்டு நடப்பதற்கு மேவும் ஒட்டாது. இதுக்கு என்ன செய்யணும்? இதெல்லாம் பண்ணிட்டு வானைதான் கதி எனவே உயிர் தான் இருக்க, இந்த உயிர் உள்ள நிக்கிறதுக்கு இதெல்லாம் வரக்கூடாதுன்னு நினைச்சு நீ சிலம்படிக்க உக்கி தண்டம் பழகணும். அதுதான்.